எதுக்கு போறீங்க? ரைட்டா லெஃப்டா?
ஆஹா லெஃப்ட் தான் ஜி. ரைட்ல போனா எவனுமே வர மாட்டாங்க ஜி. அந்த எவனும்
ஏ லெஃப்டா? ஆ லெஃப்ட் தான் பக்கம்.
ரைட்ல போனா எவனும் வர மாட்டாங்க. அந்த இடத்துல தூரத்துல இருந்தா எவனும் வர மாட்டாங்க. பக்கத்துல அதெல்லாம் வரும்.
நாற்பது மேட்ச் ஆடின மாதிரி பேசுற.
தம்பி நாங்கெல்லாம் பதினாலு வந்துட்டு இருக்கோம்.
நேத்து ஃபுல்லா நேத்து விளாண்டோமே ஜி.
வந்துட்டாங்கடி.
ஏய் வந்துட்டாங்கடா.
ஆ வந்துட்டாங்கனே.
ஜி ஜி என்னை சுத்தி கீழே
ஏய்
Your teammates can still recall you.
எதுக்குடா அது?
வெளியே வெளியே.
யார் இருக்காங்க?
வரேன்டா வரேன்டாங்க.
சூசன் அண்ணன் விட்டுட்டாரா?
தமிழ்ஜி நல்லா இருக்காப்புல, வரேன் தமிழ்ஜி. சூசா செத்து போயிட்டு வாடா.
என்னை சுத்தி ஊரே ஓடிது.
சேஃபா இருக்கீங்களா? சூசனை வேனிஷ் கொடுத்து வெளியே வந்துருங்க.
வேனிஸ் குடிச்சிட்டு வா.
அது சும்மா பேய சுத்திக்கிட்டே இருக்கும்.
எதுக்குடா அது விளாண்டுக்கிட்டு இருக்க? வேனிஸ் கொடுத்து வெளியே வந்துட்டோடா.
ஏய் தம்பிக்கு சீல்டு போடலாமாடா, காப்பாத்தலாம்ல போய்.
தமிழ்ஜி அவரே தனி ஷீல்டுடா, அவருக்கு எதுக்குடா ஷீல்டு? ஷீல்டு டைரக்டர் நிக் ஃபியூரிடா தமிழ்ஜி தான்.
Help!
இந்தா சுல்தான் சுல்தான் ஜலாலுதீனே போட்டேன்.
போட்டாங்க ராவணா. அவன்கிட்ட சொல்லிட்டாங்க.
ஏய் அங்கே வராங்க ரெண்டு பேருங்க.
எங்கேயும் வந்தாங்க.
அடிக்கிறாங்க வராங்க ரெண்டு பேரு. இங்க இருக்காங்க ரெண்டு பேரு.
முடிச்சேன் பாரா.
இன்னொருத்தன் தான் ரெண்டு பேரும்.
ஏய் ரவுண்ட்
ஐயா.
படுத்துட்டான் ஜி அவன்.
ஏய் சூசன் சூசனுக்கு ஹெல்ப் பண்றா.
நண்பா அங்கிட்டு வா நண்பா.
ஏன் ரொம்ப கம்மியா கேக்குது?
ஷீல்டை போடுங்க. சுற்றி இங்கிட்ட யாராவது வாங்க. பாடி கார்டு, என் ஹெல்த்தை பார் பாடி கார்டு. ஏ நல்லா ஆரம்ப சீசன் ஆரம்பத்தில் நல்லா இருக்குடா.
தமிழ்ஜி தூக்கி விடுங்க ஜி. நீ தூக்கி விடுங்க தமிழ்ஜி.
யாரு? ஆ என்ன முடிச்சு விட்டாங்களா?
அவ்வளவுதான். நீங்க வந்து உள்ள வந்து செத்துட்டீங்கன்னா சொல்லி முடிஞ்சிடும். எல்லாத்துக்கும் சொல்லி முடிஞ்சிடும். உங்களை நம்பி தான் நாங்க உள்ள இறங்கவே செஞ்சோம்.
ஆள் இருப்பாங்க, இருந்தாலும் வாங்க பாப்போம்.
ஏய் ஆள்றா.
ஆள் இருக்காங்க ஜி, மாட்டிக்கிட்டேன் ஜி.
போச்சு. போடுங்க பார்க்க போறாங்க ஜி.
சிஸ்டர் சிஸ்டர் போகாத இருடா.
கீழே இருக்கானா? இறங்கிட்டாங்க ஜி.
கீழே இருக்கான்டா அவன்.
இறங்கிட்டாங்க. ரைட்ல பாருங்க ஜி.
நண்பா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கணும் நண்பா, பொறுமையா இருன்னு சொன்னேன் உன்னைய நண்பா.
ஆமா இறங்குறாங்க ஏன் ஜி? நீ Awesome. ஜி கார் எடுத்துட்டு போயிருங்க ஜி. போக முடிஞ்சா. Super G, super G, super G. அச்சோ அச்சோ கோழி முடிஞ்சுச்சு.
ஆ
ஏ சார் நீ தானே வெளியே போகணும்டா, வெளியே போயிடுறா.
ஏய்
கோழி முடிஞ்சு.
வெளியே போயிருவா அப்படியே.
அவ்வளோ வாய்ப்பு இல்லை, எல்லாரும் முடிஞ்சிருச்சு. சரி வெளியே வாங்க, கேம் விட்டு வெளியே வாங்க.
அப்ப இது இது வேனிஷ் கொடுத்து வந்தா முடிஞ்சு போயிருமா?
டேய் முடிஞ்சிருச்சு மேட்ச், அவ்வளோதான்.
எப்படா இந்த
இந்த ஏரியா விட்டு போயிருக்கணும்.